வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இளநீர் குடிப்பதால் ஏற்படும் பயன்கள் என்ன, இளநீரை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து டாபிக். பொதுவாக வந்து பாருங்கள், இளநீர் குடிக்கிறதுனால நிறைய பலன்கள் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. பொதுவாகவே வந்து பாருங்கள், இந்த தேங்காய் தேங்காய் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மோனோலோரன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, லாரிக் ஆசிட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாய்ப்பாலுக்கு நிகரான ஒன்று இந்த கோகோனட் ப்ராடக்ட்ஸில் தான் இருக்குது. அதாவது தேங்காய் பால், தேங்காய், இந்த இளநீர் இதெல்லாம் குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து நிறைய எனர்ஜி அப்படின்றது கிடைக்குது. இதையும் மேலே இந்த பஞ்சபூத சக்தியில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆகாய சக்தி நிறைய நிறைஞ்சிருக்கிறது இந்த தேங்காயில் அப்படிம்பாங்க. சரிங்களா? ஸோ பஞ்சபூதங்களோட சக்தியும் நிறைஞ்சது இந்த தேங்காய் அப்படின்னு சொல்ல சொல்கிறது வந்து அது வந்து உண்மையும் கூட தான் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நம்ம வந்து அந்த பஞ்சபூத சக்தி அப்படின்லாம் போகாமல் நம்ம வந்து ஒரு சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்றத போகலாம். அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பாருங்கள், இந்த தேங்காய் நீங்கள் சாப்பிடும்போது தேங்காய் அந்த இளநீ குடிக்கிறீங்க அப்படின் போது வந்து பாருங்கள், நம்ம தேங்காய் கூட விட்டுடலாம். தேங்காயில் தான் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், மோனோலோரின் இருக்குது, லாரிக் ஆசிட் இருக்குது, தாய்ப்பாலுக்கு நிகரான சக்தி இருக்குது. அதனால் உடம்புல தாய்ப்பால் என்னென்ன மாதிரி நல்ல விஷயங்கள் குழந்தைக்கு செய்தோ அத்துணை நல்ல விஷயங்களும் இந்த தேங்காய் செய்யும். அது வழுக்கையாக இருந்தாலும் சரி, பிஞ்ச தேங்காவாக இருந்தாலும் சரி, முத்தன தேங்காவாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு அது ஓகேங்களா. இந்த தண்ணி, இந்த இளநீர், இதுக்கு என்ன ஆப்ஷன், என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நான் நம்ம அந்த தண்ணி குடிக்கும் போது பாருங்கள், அதில் கொஞ்சம் உப்பு கரிக்கும், இனிப்பாக இருக்கும், இது எலக்ட்ரோலைட்ஸ் இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஒரு குழந்தைக்கு ரொம்ப வந்து வயிற்றால போகுது, ரொம்ப வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குது அப்படின்னா எலக்ட்ரோலைட் பவுட்ரு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பதில் நம்ம இளநீ கொடுக்கலாம். புரியுதுங்களா? இளநீ கொடுக்கலாம். இப்போ இந்த இளநீ கொடுக்கும்போது அந்த எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸை அது சரி பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப டைஃபாய்ட் ஃபீவர், எனக்கு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டே இருக்காங்க, அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ் கூட அப்போ வந்து அப்பப்போ அப்பப்போ கொஞ்சம் இளநீ, இவ்வளோ இவ்வளோ இளநீ அப்பப்போ அப்பப்போ கொஞ்சம் குளுக்கோஸ் மாவு போட்டு குடிக்கணும். இளநியை பிளெயினாக கொடுக்கறத விட இளநியில் கொஞ்சம் குளுக்கோஸ் மாவு போட்டு நம்ம கொடுப்பாட்டுறோம் அப்படின் போது ரொம்ப எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி ட்ரிப்ஸ் ஏற்றுறதை விட இப்படி கொடுக்கும்போது இன்னுமே அவங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். சட்டுன்னு உடல் உபாதையிலேருந்து எந்திரிச்சு வந்துடுவாங்க. ஒரு குரோனிக் இல்னஸாக இருந்தாலும் அதிலேருந்து சட்டுன்னு வெளியே வந்துடுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே இளநீர் வந்து பாருங்கள், இந்த அதிகப்படியான தாகம், எக்ஸசிவ் தேர்ஸ்ட் சிலருக்கு இருக்கும், தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க. அந்த எக்ஸசிவ் தேர்ஸ்ட் இருக்கவங்களுக்கும் இளநீர் நாங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக குடிக்க சொல்லுவோம். அந்த எக்ஸசிவ் தேர்ஸ்ட் வந்து கண்ட்ரோல் ஆகிறத பார்க்க முடியும். ஹைப்பர் ஹைட்ரோசிஸ்பாங்க. ஹைப்பர் ஹைட்ரோசிஸ்னால் சிலருக்கு வந்து பாருங்கள், கையை, தலை, இந்த மூஞ்சி, கால், பாதம்லாம் அப்படியே வேத்துரும், வேர்த்து சத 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 சதன்னு இருக்கும். இப்போ நாங்கள் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கூட படித்த பிள்ளைங்க பெரிய கர்ச்சீஃபு, பெரிய வந்து டர்க்கி டவல் கொண்டு வருவாங்க, இந்த ஷால் மாதிரி பெரிய டவல். எக்ஸாம் எழுதும்போது தொடச்சிட்டு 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 எழுதுவாங்க. இல்லைன்னா பேப்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சில்லுன்னு ஆகிடும். அந்த மாதிரி ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் இருக்கவங்களுக்கும் இந்த இளநீ குடிக்கும் போது அந்த ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் வந்து நிறைய கம்மியாகிறத நாங்கள் பார்த்துருக்கோம். அதுக்கும் மேலே ஹோமியோபதியில் சைலீஷியா மாதிரி எக்ஸலண்ட் ரெமடிஸ் இருக்குது அந்த ஹைப்பர் ஹைட்ரோசிஸை குறைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா?
நெக்ஸ்ட் வந்து நம்ம உடம்பை எப்பயுமே ஹைட்ரேட்டாக வைக்கும். ஈரப்பதம் அப்படின்றது நம்ம உடம்புல மெயின்டைன் ஆகிட்டே இருக்கணும். ஈரப்பதம் நல்லா இருக்குது அப்படின்னா தான் ஆரோக்கியமான தோல் அப்படின்றது இருக்கும், ஸ்கின் ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம முடி ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எலும்புகள்லையும் ஈரப்பதம் இருக்குது அப்படின்னா தான் இந்த நடக்கும்போது மாடி ஏறும்போது வயோதிகம் வயது அதிகமாக இருந்தால நர் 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 நரன்னு ஒரு சென்சேஷன் இருக்கும். கிரிப்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. முட்டியை நம்ம கீழே வச்சுட்டு காலை நீட்டி நீட்டி மடக்கிறோம்னா முட்டி நர் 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 நரன்னு இருக்கும். அந்த மாதிரி அது தேய்மானம் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸில் வர்றது உண்டு அந்த சிம்டம். அந்த மாதிரி இருக்கிறதுலையும் வந்து பார்த்திங்கன்னா பெட்டர்மெண்ட். இப்போ நிறைய பேர் அதுக்கு வந்து பாருங்கள் ஹைலூரானிக் ஆசிட் டேப்லெட்ஸ் சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதை விட பெஸ்ட்டு என்ன அப்படின்னா இளநீ அவங்க குடிக்கிறது. ஓகேங்களா? அதுக்கும் மேலே எனக்கு பாடி பயங்கர ஹீட்டு, எப்போ பாரு கத கத கதன்னு தொட்டாலே அப்படியே நெருப்பு தொடுற மாதிரி இருக்குது. அவங்களும் இளநீ குடிக்கும் போது அந்த ஹீட் அப்படின்றது குறையிறத பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு வந்து பாருங்கள் ஃப்ரீக்வெண்ட் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், எப்போ பாரு எனக்கு வந்து பாருங்கள் யூரின் போகும்போது சுருக்கு சுருக்குன்னு குத்துது, எரியுது, உடம்புன்னு பிடிச்ச மாதிரி போகுது, ஒரு சொட்டு யூரின் போகிறதுக்குள்ள பயங்கர வலி எடுத்து போகுது, ஹெசிடென்சி இதெல்லாம் இருக்குது. யூரின்ல நிறைய நேரம் வந்து பாருங்கள் ரத்தம் கலந்து போகுது, சீழு கலந்து போகுது, யூரினே சிலருக்கு கருப்பாக போகும். இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹோமியோபதியில் எக்ஸலண்ட்டான ரெமடிஸ் இருக்க தான் செய்து. கிட்னி ஸ்டோன்ஸ்னால வர்றது உண்டு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனால் இந்த மாதிரிலாம் வர்றது உண்டு. இந்த மெடிசன்ஸோட கூட நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா இளநீ. இளநீ ஒரு நாளைக்கு எத்தனைங்க குடிக்கலாம்? உங்களோட பாடியினோட ஹீட் தன்மையை பொறுத்துங்க. ஒரு சிலருக்கு வந்து பாருங்கள் அதிகப்படியான பாடி ஹீட் இருக்கும், அதிகப்படியான பாடி ஹீட், அவங்க ஒரு நாளைக்கு மூணு இளநீ நாலு இளநீ கூட குடிக்கலாம். எனக்கு ரெண்டு இளநீ கொடுத்தாலே ஹச்சு ஹச்சுன்னு தும்ப ஆரம்பிச்சிடுவேன். அப்போ அப்படிப்பட்ட நான் எப்படி இளநீ குடிக்க முடியும்? இளநியே குடிக்காமல் இருக்கலாமா? இல்லை, இளநீ குடிக்கலாம். அதுக்கு முன்னாடி பிபி அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் நம்ம வந்து இளநீ குடிக்கும்போது அது வந்து பாருங்கள், நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை கட் பண்ணிடணும், வெறும் இளநீ குடிச்சு தேங்காய் சாப்பிட்டுட்டோம் அப்படின் போது அந்த பிபியில் வந்து ப்ரெஷரில் கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன்ஸ் அதிகமாக வருது, அப்படியே சாலிடாக ஒரு நாலஞ்சு பாயிண்ட் குறையிறத பார்க்குறோம். ஏன்னா காலையில் உப்பு கப் கட் பண்ணிடுறோம் இல்லைங்களா, எனர்ஜி கிடச்சிடுது. இதில் உப்பு இருந்தாலும் அது நேச்சுரலான உப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் அதே மாதிரி வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் காலையில் இளநீ குடிச்சிடலாம். அழகாக ரெண்டு இளநீ குடிங்க, ரெண்டு தேங்காய் சாப்பிடுங்க, முடிஞ்சு போச்சு. வயிறும் திம்முன்னு இருக்கும், நல்லா வந்து உங்களுக்கு சத்துக்களும் கிடைக்கும், அட் the same time வெயிட்டும் குறைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்த பாயிண்ட்டுக்கு சொல்கிறேன். இப்போ எனக்கு ரெண்டு இளநீ சாப்பிட்றேங்க, அட ஒன்று சாப்பிட்டாலே ஹச்சு ஹச்சுன்னு தும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, நான் எப்படி இளநீ குடிக்க முடியும்? குடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கும் நல்ல அழகான ஸ்கின் வேணும், எனக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஹேர் வேணும், இதெல்லாம் நினைக்கிறேன். அதுக்கும் மேலே நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்லாம் இருந்துகிட்டே இருக்குது, ஆனால் இளநீ ஒத்துக்க மாட்டேந்தே, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப சிம்பிளுங்க. இளநீ எடுத்துட்டு இளநீயில் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிக்கணும், அப்படி குடிக்கலாம். குடிக்கும்போது இளநீ ஒத்துக்கும். எங்களுக்கு சுடு தண்ணி ஊற்றுறதுக்கு பிடிக்கலைங்களேங்க, அப்போ இளநீ எடுத்துக்கோங்க. இளநீ எடுத்துட்டு இந்த குழந்தைங்க வந்து ஸ்ட்ரா வச்ச டம்ளர் குடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்ட்ரா வச்சு நிதானமாக நம்ம குடித்து, நம்ம குடிக்கும்போது வாயில் உமிழ்நீரோட சலைவாவோட கலந்து நம்ம குடிக்கிறோம் அப்படின்போது அது கூலிங் பண்ணாது. இதுவும் எனக்கு முடியாதுங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், அந்த இளநீ எடுத்து இளநீயில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டு ரெண்டே ரெண்டு மிளகுத்தூள் போட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டு அதை மசாலா இளநீ மாதிரி புரியுதுங்களா? இதை நம்ம குடிக்கிறோம் அப்படின்போது சாலிடாக உங்களுக்கு சளியும் பிடிக்காது, ஆனால் இளநீரில் வரக்கூடிய அத்துணை நல்லதும் வந்துடும். எப்படி குடிக்கலாம்? இப்படி தான் குடிக்கலாம். இந்த மாதிரி இத்தனை மெத்தட்ஸ் இருக்குது நீங்கள் குடிக்கிறதுக்கு, எப்படினாலும் குடிக்கலாம். இப்போ இதில் இன்னொரு சிலருக்கு சந்தேகம் வரும், காலையில் வெறும் வயிற்றுல இளநீ குடித்தா குடல் புண்ணு ஆகிடும்னு சொல்லியிருக்காங்களேங்க அப்படின்னு. அப்படி கிடையாது. பட் பியாண்ட் that காலையில் வெறும் வயிற்றுல இளநீ குடிக்கும்போது பாடி வந்து சட்டுன்னு கூலிங் ஆகும் அப்படின்றது உண்மை. ரொம்ப வந்து உங்களுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குது, ஆல்ரெடி அல்சர் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னும் போது மேபி ஒரு சிலருக்கு அது அக்ரவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்கள் ஏன் காலையில் குடிக்கிறீங்க? வெய்ய ஏறும்போது குடிங்க. எப்பயுமே எப்பயுமே இளநீ ஒரு பதினோரு மணி, ஒரு ரெண்டு மணி வெய்ய தாழ்றதுக்குள்ளே, அதாவது சன்செட்டுக்குள்ளே நம்ம வந்து சன்செட்டுக்குள்ளேயே குடிச்சு முடிச்சிடணும். சன்ரைஸ் டு சன்செட் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இளநீ குடிக்கக்கூடிய நேரம் அப்படின்லாம். இன்னும் வந்து பாருங்கள், ஆறு அஞ்சே முக்கால் ஆறுக்கே சன்ரைஸ் ஆகிடுதுங்க. இல்லைங்க, ஒரு பதினோரு மணிலேருந்து ஒரு மூணு மணிக்குள்ளே நீங்கள் இளநீ குடிக்கணும் அப்படின்னா குடிச்சிடுங்க. இத்தனை மெத்தடா மெத்தடாலஜிஸ் இருக்குது, எப்படி வேணாலும் குடிங்க. குடிக்கிறீங்க அப்படின் போது இளநீர்னால வரக்கூடிய நல்ல நற்பண்புகள் இன்னும் நிறைய இருக்குங்க. நான் சொன்னது இவ்வளோண்டு தான், அத்துணையும் உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.